சீக்கிரம் வாத்தா.
சொல்லுங்கண்ணா.
நான் கீழே இறங்கி போனேன்.
சரி
சரி, யாரையாவது ஒரு 4 பேரனாலும் ஆட வச்சிடலான்னு ஒரு நம்பிக்கையில போனேன். ஒரே ஒரு பொம்பளை புள்ள மட்டும் தான் இது ஆடுனுச்சு, வேற யாருமே ஆடலை.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
இப்போ நீ மறுபடியும் நீ கீழே இறங்கி போக போற. கீழே இறங்கி போய் என்ன பண்ண போறேன்னாக்க, 4000 பேர் இருக்காங்க.
கீழே இறங்கி போகணுமா? ஆ சரி,
4000 பேர்ல ஒரு 4 பேரனாலும் நீ ஆட வச்சுட்டு வரணும். போகும்போதே பூனை குறுக்கால போனா விளங்க மாட்டாது.
4 பேர். 4 பேர் தானே ஆட வைக்கணும்.
4 பேரை இறங்கி ஆட வச்சுட்டு வந்துருந்தா 40 பேரை ஆட வைக்கிறேன்.
நான் 40 பேர் ஆட வைக்கிறேன், ஓகேவா? ஆமாம், எனக்காக ஆடுவாங்க எல்லாருமே.
அப்பதான் இன்னைக்கு உனக்கு சம்பளம்.
அக்கா எல்லாம் உட்காந்துட்டு ஆடுவாங்க.
எங்க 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 போயிட்டு நீ போயிட்டு போயிட்டு வா பார்ப்போம்.
அப்படியா? சரி போகலாம்.
போயிட்டு வா.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்ட இடுவாங்க, அடகிட்ட வந்து மொத்த ஒண்ணு தாங்க. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. பூமி மடி சரபாத்து உங்க மோகம் ஏறணும், தாகம் தீரணும், புரிஞ்சுக்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா உடம்பு தாங்காது. உங்களை தான் எண்ணி இந்த கண்ணு ரெண்டும் தூங்காது. உங்க மார்பேல சாயணும், மடி மேல ஆடணும், தடுவேல இட்டோ தருவேலா. வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்ச என கொஞ்ச, வஞ்சி மனம் கெஞ்ச அட வஞ்ச என கொஞ்ச கொஞ்ச கொஞ்ச. வாங்கு நானா அழான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா இடுவாங்கோ, அடகிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ. கையும் தட்ட மாட்டீங்களா? எனக்காக கை தட்டுறீங்களா ஜோரா? கச்சேரி சூப்பரா இருக்கா? ஜோரா கை தட்டலாமா எல்லாரும்? சூப்பர். நேத்து ருதுவான சீதா, இப்போ 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, புளி புளிக்கலையா, புள்ள வர இல்ல என்ன இல்ல ரமே பாவோனா, புத்தி கட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கோனா, உங்க வேண்டாத ரோஷமும் வீணான கோபமும் விடுங்கோனா, கட்டி புடிங்கானா, வஞ்சி மனு கெஞ்ச அட வஞ்ச என கொஞ்ச, வஞ்சி மனு கெஞ்ச அட வஞ்ச என கொஞ்ச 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 நில்லுங்கோ. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி விதிச்சா நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா இடுவாங்க, அடகிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்க. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
அத்தா என்னத்தான் 40 பேரை ஆட வைக்கிறேன், 4000 பேரை ஆட வைக்கிறேன்ட்டு.
அண்ணே, ஆமா, அந்த சைடு 40 பேர் ஆனாங்க, இந்த சைடு 30 பேர் ஆனாங்க. நீங்க பார்க்கலையா?
நான் பார்க்கலையத்தா, பார்க்கலையத்தா, ஒரு டைம் கூட பார்க்கலையத்தா.
பார்க்கலையா? இன்னொரு தடவை பாடிடலாமா? ஜோரா கை தட்டலாமா? கச்சேரி சூப்பரா இருக்கா? ஜோரா கை தட்டலாமா எல்லாரும்? Super super. அந்த சைடு சத்தமே கேட்கலையே.
அந்த அந்த தமிழ் வித்துவான கொஞ்சம் ஓரமா உட்கார சொல்லுங்க.
ஆமா, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சா நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்ட என்ன தொட்ட இடுமாங்க, அடகிட்ட வந்து மொத்த ஒண்ணு தாங்க. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. Thank you.
கைதட்டி கைதட்டி.